எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நான் தகுதி இல்லாதவன், அதிர்ஷ்டம் இல்லாதவன், நான் பாவம் செய்துள்ளேன், அதனால் எனக்கு அதற்கான விளைவுதான் ஏற்படும் என்றெல்லாம் நாம் சிந்திப்பதால் தான் இயற்கை அன்னை அதனையே நமக்கு வழங்குகிறது. நாம் அதீதமாக நம்பி எந்த எண்ணங்களையும் அதற்கான உணர்வுகளையும் வைக்கிறோமோ அதைத்தான் தாயுள்ளம் கொண்ட இயற்கை அன்னை நமக்கு தருகிறாள். எனவே எக்காரணத்தை கொண்டும் எதிர்மறையான எண்ணங்களை எடுத்துக்கொள்ளாமல் அதீத நேர்மறையான சிந்தனைகளை மட்டுமே எடுத்து உண்ண வேண்டும். உதாரணமாக, நான் அதீத கருணை கொண்டவன், மிகுந்த தாயுள்ளம் படைத்தவன் என்று நேர்மறையாக நம்பிக்கை வைத்து அதற்கான சிந்தனைகளை கையாளும் போது நமக்கு அந்த இயல்பு குறைவாக இருந்தாலும் இயற்கை அன்னை இவன் கூறும் அளவு இவனுக்கு தகுதியை வழங்க வேண்டும் என்று முடிவு செய்து அதற்கான சூழலையும் அதற்கான நபர்களையும் அதற்கான செயலையும் கூட்டிவிக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.